bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒரு ஒரு ராசியோட குணாதிசயங்கள் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசினாலே துலாமோட சின்னம் என்ன? தராசு இல்லையா? அதனால இவர் எல்லா விஷயத்தையும் தராசுல வச்சுதான் பார்ப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவெடுத்துட்டா போனோமா கிளம்பி போகலாம் அப்படின்லாம் இல்லை. போனோமா அதை அலசி ஆராய்ஞ்சு ஆறி அவுலாக்கி அதுக்கப்புறம் எல்லா விஷயத்துலையும் அது பாஸ் ஆனால் மட்டும்தான் அந்த ஒரு பிஸ்னஸோ இல்லை ஒரு ஈவன் ஒரு நீங்கள் ஒரு வெக்கேஷனுக்கோ ஒரு டூருக்கோ கிளம்பி போறீங்கன்னா அதற்கு அலசி ஆராய்ஞ்சு இது செட் ஆகுமா ஆகாதா, இதுக்கு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு நிறைய பிளான் போட்டு யோசிச்சு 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 இது இது இருக்குமா இது இருக்குமா இது இருக்குமா இது இருக்குமா, எப்பவுமே அவர் வந்து ஒரு பேலன்சிங் ஆக்ட்லேயே இருப்பார். தராசுல எடை போட்டுட்டே இருப்பார். அதே மாதிரி அவர் தராசுல எப்படிப்பட்ட செல்வந்தராக இருந்தாலும் சரி, இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருந்தாலும் சரி, அவர் தராசுல குறைஞ்சிட்டாருன்னா மதிக்கவே மாட்டார். எவனா இருந்தா எனக்கு என்ன போடா அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. ஆணா இருந்தா தன் மனைவியை அப்படியே மயக்கி அட்ராக்ட் பண்ணி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. பெண்ணா இருந்தால் ஆணை மயக்கும் ஆற்றல் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவர்கள், நேர்மையானவர்கள். யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா தப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ சப்போஸ் ரோட்ல போயிட்டு இருந்தாங்க, ஒரு சிக்னல் லைட் வேலை செய்யலைன்னா, என்ன சிக்னல் லைட் வேலை செய்யலை, இப்படி கூடவா இருக்கும், என்ன எத்தனை ஜனங்கள் கஷ்டப்படுவாங்க அப்படி இப்படின்னு எது செய்யணுமோ அது கரெக்டாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுவார். யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டார். ஆடம்பரம் பிடிக்காது, ஷோ ஆஃப் பண்ணிக்கிறாங்களே அந்த மாதிரிலாம் பிடிக்கவே பிடிக்காது. எளிமையாக இருக்கணும்னு நினைப்பார். பிறரிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நான் இந்த வேலை செய்யணுமா நான் பாட்டு செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இவர் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு அனலைஸ் பண்ணி செய்யறதுனால காலதாமதம் ஆகும் இவர் செய்யும் செயல்கள். அதனால ரிசல்ட்ஸ் கொடுக்க வேண்டிய ரிசல்ட்ஸ் சரியா கொடுக்குமானா தெரியாது. பிஸ்னஸ்ல ரிஸ்க் எடுக்க மாட்டார். எது சேஃபோ அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. இது பண்ணா நம்மளுக்கு ரிஸ்க் இல்லையே, இது மட்டும் சொல்ல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடியவர்கள். அதே மாதிரி ரொம்ப ஜோக்ஸு, சிரிச்சது, கிண்டல் பண்றது அதெல்லாம் நிறைய இருக்கும். ஆனா வார்த்தைகள் அவரை கோவப்படுத்திட்டீங்கன்னா வார்த்தைகள் ரொம்ப ஷார்ப்பா வரும். கடும் சொற்கள் சொல்லி உங்களை ஹர்ட் பண்ணுவார். அப்புறம் என்ன சொல்லுவாருன்னா, ஏன் அப்படி பேசுனீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அப்படி பேசினாதான் அவங்களுக்கு புத்தி வரும், நெக்ஸ்ட் டைம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்களோட தரப்பு நியாயத்தை சொல்லுபவர்கள்.
நல்லவர்கள், நேர்மையானவர்கள், அவர்களுக்கு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உண்மையா இருக்காரு, உண்மையா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவரை அதே மாதிரி மிச்சவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது கஷ்டம் இல்லையா? அதனாலேயே கொஞ்சம் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க கிட்ட தான் செய்யும் தப்பை வந்து சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா உடனே ஜட்ஜ் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னா ஃப்ரெண்ட்ஸையும் தடுக்கக்கூடிய ஆட்கள். அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க இவங்க எதிரில் வந்து நல்லவங்களா நடிச்சுட்டு போயிடுவாங்க. அதையும் கண்டுபிடிச்சிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து கிளார்வாயன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை பார்த்த உடனே இவங்க இப்படிதான் அப்படிதான் சொல்லி டக்கு டக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். இதுதான் நடக்குது பாரு, இதுதான் நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும். இது வந்து ஒரு பவரான்னு கேட்டிங்கன்னா அதை தாண்டி இவங்களுக்கு வந்து இந்த அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் அவங்க இப்படிதான் அவங்களோட நெக்ஸ்ட் ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு கெஸ்ட்லேயே சொல்லிடுவாங்க. சில பேருக்கு பவரும் உண்டு, கிளியர் வாயின் பவரும் இருக்கு, ESP பவரும் உண்டு. சில பேருக்கு அந்த கெஸ்ட்லேயே கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஆற்றலும் உண்டு. நேர்மையானவர்கள், நம்பிக்கையானவர்கள், ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாரு, உண்மையா இருக்கணும்னு பார்ப்பாரு. அதே மாதிரி மிச்சவங்களும் உண்மையா இருக்கணும்னு பார்ப்பாரு அவர்கிட்ட.